வணக்கம் Dhanaa Tv நேயர்களே, இன்றைக்கு நம்ம இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தேமுதிக அதனுடைய நிலைப்பாடு என்ன? தேமுதிக வந்து டிஎம்கே கூட அலையன்ஸு போக போதா இல்லை ஏடிஎம்கே கூட அலையன்ஸு போக போதா அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் மாதம் சட்டமன்ற தேர்தல் வர இருக்கிறது. இப்போவே பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாமே கூட்டணி கட்சிகள், பெரிய பெரிய கட்சிகள் எல்லாம் இப்போவே தன்னுடைய தேர்தல் பணிகளை ஆரம்பிச்சிட்டாங்க. திமுக ஒரு பக்கம் தன்னுடைய கூட்டணியை பலப்படுத்துவதற்கான முயற்சியில் இறங்கியிருக்கு. ஏன்னா திமுகவிலிருந்து எந்த கட்சியும் வெளியே போயிடக்கூடாது அப்படிங்கிற அதில் அவங்க முனைப்பாக இருக்கிறாங்க. குறிப்பாக சொல்லணும்னா திருமாவளவன் கொஞ்சம் லேசாக அவங்க மனக்கசப்புல இருக்கிற மாதிரி தெரியுது. அவங்களுடைய பேச்சு, அவங்க நடவடிக்கை எல்லாம் அப்படிதான் ஓரளவு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் கட்சிகளும் திமுகவோட ஒரு அந்யோன்யமாக இருக்கிற மாதிரி தான் இப்போ தெரியுது. நெருக்கமாக இல்லை, கொஞ்சம் அவங்களுக்குள்ள, அதாவது திமுக ஆட்சியை வந்து அவங்க வந்து சில குறைகளை சொல்லிட்டு இருக்காங்க. அது மாதிரி திருமாவளவன் சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே இந்த கூட்டணியை விட்டு வெளியே போயிடுவாங்களோ, அவங்கள விடக்கூடாது, எப்படியா நம்ம தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிற முயற்சியில திமுக வந்து தன்னுடைய, அதாவது என்ன சொல்றது, கலைஞர் இருந்தார்னா வியூகம் வகுப்பாருன்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்க இப்ப வந்து அந்த ரெண்டு கட்சிகளையும் வெளியே விட்டுறக்கூடாது அப்படிங்கிற என்னென்ன வியூகம் அமைக்கலாம் அப்படிங்கிற முயற்சியில இறங்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்களை கேட்டால் நாங்கள் எங்க கூட்டணி எப்பவுமே பலமான கூட்டணி, நாங்க கூட்டணியை விட்டு வெளியே வர மாட்டோம் அப்படின்னு திரும்ப ஒரு பக்கம் சொல்றாரு, கம்யூனிஸ்ட் கட்சி அவங்களும் சொல்றாங்க. ஆனா அரசியல் பரசலா கேட்கும் போது என்னன்னா இவங்களுடைய செயல்பாடுகள் வந்து இரண்டு பேருக்குமே பிடிக்கல. அது வந்து வெளிப்படையா தெரியுது. அதை ஓப்பனா சொல்லாம மறைமுகமா அவங்க வந்து திமுகவுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுக்குறாங்க. ஆனா எச்சரிக்கை கொடுக்கறதுக்கு இன்னொரு காரணம் என்ன சொல்றாங்கன்னா, நம்ம அவங்கள கொஞ்சம் மிரட்டி பார்த்தா இந்த தடவை நமக்கு அதிகப்படியான தொகுதிகளை கொடுக்க வாய்ப்பு உண்டு அப் அப்படின்னு திருமாவளவன் நினைக்கிறாரு, கம்யூனிஸ்ட் கட்சி நினைக்குது. நம்ம வெளியே போயிடுறோங்கிற ஒரு ஒரு பயத்தை ஏற்படுத்தணும்னா நம்ம கேட்குற தொகுதிகள், நமக்கு கேட்குற என்னென்ன தொகுதி வேணுமோ அதெல்லாம் அவங்க கண்டிப்பாக கொடுப்பாங்க அப்படிங்கிற எண்ணத்துல அவங்க செயல்பட்டு இருக்காங்க. அதுல திமுக தலைமை வந்து ரெண்டு பேரையும் வெளியே விட்டுறக்கூடாது, பேச்சுவார்த்தையில அவங்க சுமூகம் சுமூகப்படுத்தி நம்ம தக்க வைத்துக்கணும்னு அவங்க முயற்சி பண்றாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப தேமுதிக இருக்கு, பாமக இருக்கு, இந்த ரெண்டு கட்சியும் இன்னும் நம்ம கூட இழுத்துக்கணும், இழுத்துட்டு இன்னும் நம்ம கூட்டணியை பலமாக்கிட்டு எதிர்கூட்டணி ஏடிஎம்கே கூட்டணியை கொஞ்சம் பலவீனப்படுத்தணுங்கிற முயற்சியில அவங்க செயல்பட்டு இருக்காங்க. ஆனா அதே கட்டத்துல இங்க பாத்தீங்கன்னா ஏடிஎம்கேல எடப்பாடியார் வந்து அவரு தன்னுடைய கூட்டணியில புதிய கட்சிகள் வரவு நிறைய வர வேண்டியிருக்கு, வரணும் அப்படிங்கிற பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் vijay கூட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க.
அதே மாதிரி பாமக தேமுதிக எப்படியாவது நம்ம ரெண்டு பேரையும் நம்ம உள்ள கொண்டு வந்துடணும் அந்த முயற்சியில் பேசிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம திமுக இருக்கக்கூடிய அந்த கூட்டணியிலிருந்து திருமாவளவன் விடுதலை சிறுத்தையும் கம்யூனிஸ்ட் கட்சிகளையும் எப்படி நம்ம உள்ள இழுத்துறணும் கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில எடப்பாடியார் சில வியூகங்களை அமைத்து இன்னைக்கு அவங்க ஏடிஎம்கேல செயல்பட்டு இருக்காங்க. எடப்பாடியார் வந்து தேர்தல் சுற்றுப்பயணத்தை ஆரம்பிச்சிட்டார். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் எப்படியா சுத்தி வரணுங்கிற முடிவோட இன்னைக்கு வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படிங்கிற தலைப்புல அவங்க தன்னை சுற்றுப்பயணத்தை ஆரம்பிச்சு தினமும் ஒரு மூணு சட்டமன்ற தொகுதியை அவர் எப்படியாவது முடிச்சிடணுங்கிற நோக்கத்துல கொங்கு மண்டலத்திலிருந்து தன்னுடைய பயணத்தை தொடங்கியிருக்காரு. ஒரு வெற்றி பயணமா அது இருக்கும்னு எதிர்க்கிறோம். ஏன்னா முதல் கூட்டத்திலேயே, அதாவது கூட்டம்னா அந்த மாதிரி ஒரு கூட்டம், எடப்பாடியுடைய பார்க்கறதுக்கு அவருடைய பேச்சுக்களை கேட்கறதுக்கு அதிமுகவுடைய நிர்வாகிகள் உறுப்பினர்கள் மட்டும் இல்லாம பொதுமக்களும் அதுல நிறைய பேர் திரண்டிருந்தாங்க. ஏன்னா இப்ப தமிழகத்துல வந்து ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கறாங்க. அந்த மாற்றத்தை கொடுக்க முடியும்னா ஒண்ணு எடப்பாடியாரால் மட்டும்தான் முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையில இன்னைக்கு எல்லாருமே எடப்பாடியார் எதிர்பார்த்து வர்றாங்க. என்ன கருத்தை சொல்ல போறாரு, அடுத்து என்னென்னதை நமக்கு செஞ்சு கொடுப்பாங்க, அவங்களுடைய கொள்கை என்ன, தேர்தல் முழக்கமா எதைத்தான் வெளியே பேச போறாங்க அப்படிங்கிறத கேட்கறதுக்காக மக்களுடைய கூட்டம் அலமோதிட்டு வெளியே வந்துச்சு. அவங்க சொல்லும் போது சொல்றாங்க, இது வந்து காசு கொடுத்தோ கோட்டரு கொடுத்தோ பிரியாணி கொடுத்தோ இந்த கூட்டத்தை நாங்கள் கூட்டல, இது தானா சேர்ந்த கூட்டங்கிற மாதிரி அவங்க வந்து ஒரு கூட்டத்தை ஏற்படுத்துறாங்க. இது வந்து எல்லா தொகுதியிலையும் தக்க வச்சிருப்பாங்க. நிச்சயமாக இது ஒரு நல்லபடியா இந்த பயணம் போய்கிட்டு இருக்குன்னு நம்ம நினைக்கிறோம். அதே போல திமுக சைடில் பார்த்தீங்கன்னா ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு உறுப்பினரை அதிகப்படுத்துறதுக்காக வீடு வீடாக அவங்க மாவட்ட செயலாளர்கள், அவங்களுடைய ஒன்றிய செயலாளர்கள், அவங்க கட்சிக்காரங்க ஒவ்வொரு வீட்டுக்காக போய் அந்த வேலையை பார்க்குறாங்க, உறுப்பினரை சேர்க்கிற வேலையை பார்க்குறாங்க. அது வந்து stalin அவங்க பார்க்குறாங்களா இல்லையாங்கிறத தினமும் காணொலி மூலமாக அவங்க நிர்வாகிகிட்ட பேசிட்டு எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்காங்க, நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம், நடந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்டிக்கர் ஒட்டுறதுல திமுக ஆட்சியை அடிக்கிறது யாரும் மிஞ்ச முடியாது. இப்போ மத்திய அரசு கொண்டு வர திட்டத்தை மேலே திட்டத்தை இவங்க ஒரு பேரை வச்சுக்கிட்டு இவங்க ஸ்டிக்கர் ஒட்டி திராவிட மாடல் ஆட்சியால் கொண்டு உருவாக்கப்பட்ட திட்டங்கள் அப்படின்னு தான் அவங்க சொல்லுவாங்க. அப்படிதான் நிறைய திட்டங்கள் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ இந்த ஓரணியில் தமிழ்நாடுங்கிற ஒரு பேனர்ல என்ன பண்றாங்கன்னா, ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு ஒரு ஸ்டிக்கர் எடுத்து போற இடங்களை பூரா எல்லா வீடுகளையும் சுவர்களையும் அந்த படத்தை ஒட்டுறாங்க. இவங்களே கட்சிக்காரங்களே ஒட்டிட்டு வராங்க. இதுல சில திமுக காரங்க ஏத்துக்கிறாங்க, எதிராக இருக்கக்கூடிய திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடியவங்க வந்து அவங்க அங்கிட்டு போன உடனே அதை கிழிச்சு விட்டுறாங்க. இது நம்ம நிறைய கண்கூடா பார்த்துட்டு இருக்கோம், நமக்கு நல்லாவே தெரியுது.
ஸ்டிக்கரை வீடு வீடா ஒட்டிட்டு இருக்காங்க. என்னன்னா எங்க பார்த்தாலும் ஓரணி தமிழ்நாடு அதை கொண்டு வரணுங்கிற முனைப்புல அவங்க செயல்பட்டு இருக்காங்க. ஸ்டிக்கர் ஒட்டினா மக்கள் வந்துருவாங்களா என்ன, அப்படி ஒரு போயிட்டு இருக்கு. இதுக்கிடையில பார்த்தீங்கன்னா பாமக பாமகல இப்ப அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் ஒரு பெரிய ஒரு யுத்தமே நடந்துட்டு இருக்கு. நான் தான் ஒரிஜினல் தலைவர், நான் தான் பாமகவுக்கு நான் தான் தலைவர், நான் தான் தலைவர், ரெண்டு பேரும் போட்டிட்டு இருக்காங்க. நீ பெரியா நான் பெருசாங்கிற ஒரு போட்டி நடந்துட்டு இருக்காங்க. அதனால அப்பா வந்து திமுக கூட்டணிக்கு போறணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாரு. அன்புமணி ராமதாஸ் வந்து நம்ம ஏடிஎம்கே கூட்டணிக்கு போகணும்னு அவர் ஒரு முடிவுல இருக்காரு. இது ரெண்டு பேரும் ஒரு ஒரு ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தினா சுமூகமா முடிஞ்சு போவோம். ஆனா இது முடிகிற மாதிரி தெரியல, இது ரொம்ப இழுத்துட்டு போயிட்டு இருக்காப்புல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தேமுதிக, vijayakanth உருவாக்கின தேமுதிக கட்சி வந்து இன்னைக்கு நிலைமை எப்படி இருக்குன்னா, எங்களுக்கு திமுகவை பொறுத்தளவு எங்களுக்கு பதினாலு சீட்டு கொடுக்கணும். அதே மாதிரி ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுத்தா நாங்கள் திமுகவுக்கு நாங்கள் வந்து கூட்டணியில சேர தயாரா இருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கேல இருபத்தி மூணு சீட்டு கொடுங்க, இருபத்தி மூணு சீட்டு பிளஸ் ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுத்தீங்கன்னா நாங்கள் வந்து உங்களுக்கு ஏடிஎம்கேக்கு நாங்கள் ஆதரவு தர தயாரா இருக்கோம் அப்படின்னு ஒரு கோரிக்கையை வைக்கிறாங்க. ஏன் இருபத்தி மூணு இது பதினாலுன்னா vijayakanth ஒரு ராசி எண் என்னன்னா அஞ்சு. vijayakanth க்கு எப்பவுமே அந்த அஞ்சுங்கிற எண்ணு வந்துச்சுன்னா நிச்சயமா அவருக்கு ஒரு நல்ல ஒரு செல்வாக்கு இருக்கும், நல்ல ஒரு ஒரு வெற்றி வாய்ப்பு இருக்கும், பிரகாசமான ஒரு முடிவு எடுக்கும், முடிவு வரும். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல முத முத தேர்தலில் போட்டியிடும் போது அவங்க ஏடிஎம்கே கூட்டணியில தான் நின்னாங்க. அப்ப பார்த்தீங்கன்னா நாற்பத்தோரு சீட்டில் நின்னாங்க, நாலு ஒன்று அஞ்சு நாற்பத்தோரு சீட்டில் நின்னாங்க. ஒரு அமோகமாக வெற்றி பெற்றாங்க, எதிர்கட்சி தலைவரானாங்க, அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி இந்த தடவையும் பார்த்தீங்கன்னா டிஎம்கேல எனக்கு பதினாலு சீட்டு கொடுங்க, நாலு ஒன்று அஞ்சு. ஏடிஎம்கேல இருபத்தி மூணு சீட்டு கொடுங்க, ரெண்டு மூணு அஞ்சு, அஞ்சு கணக்கு வச்சு இவங்க சீட்டு கேட்குறாங்க. ஆனா இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா பதினாலு சீட்டுக்கு அவங்க ஒர்த்தா, இருபத்தி மூணு சீட்டுக்கு இவங்க ஒர்த்தா அப்படிங்கிற தலைமை இரு தலைமையுமே ஒரு ஒரு யோசனையில இருக்கிறாங்க. ஆனா திமுக அணித்தரமா அவங்க சொல்லும் போது நான் அஞ்சு சீட்டு தாரோம், ஒரு ராஜ்யசபா சீட்டு தாரோம், நீங்க எங்களுக்கு ஆதரவு கொடுங்கன்னு திமுக கூட்டணி ரகசியமா பேச்சுவார்த்தையில அவங்க தெளிவுபடுத்திட்டாங்க. ஆனா ஏடிஎம்கே பொறுத்தளவு இன்னும் அவங்க தெளிவுக்கு வரல. ஏன்னா அவங்க இருபத்தி மூணு கேட்குறாங்க, இருபத்தி மூணு கொடுக்கறதுக்கு எடப்பாடியார் தயாரா இல்லை, கொடுக்க மாட்டாங்க. அவங்க ஒரு எய்ம் வச்சிருப்பாங்க, அது எவ்வளோங்கிறத இவங்க சொல்லலை. அதனால அதுவும் வந்து சரியா முடியாம ரகசிய பேச்சுவார்த்தையில எல்லாம் போயிட்டு இருக்கு, இன்னும் ஒரு முடிவுக்கு வரல. அந்த premalatha வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க. நாங்க யாரு கூட கூட்டணி வைக்க போறோங்கிறத ஜனவரி மாசம் நாங்க கடலூர்ல ஒரு மாநாடு போடுறோம். அந்த மாநாட்டில் நாங்க வந்து நாங்க ஏடிஎம்கே கூட கூட்டணி வைக்க போறோமா இல்ல டிஎம்கே கூட கூட்டணி வைக்க போறோமா அப்படிங்கிறத நாங்க அனௌன்ஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. இதுக்கு இடையில தமிழக வெற்றி கழகம் vijay அவர் வந்து என்ன நினைக்கிறாருன்னா, நான் தனித்து தான் போட்டியிடுவேன், யாரு கூடயும் கூட்டணி சேர மாட்டேன், நான் முதல்வர், என் கூட என்னுடைய கொள்கை கோட்பாடுகளை இணைந்து யார் என் கூட வராங்களோ அவங்க நாங்கள் சேர்த்துக்கிடுறோம். நாங்கள் திமுகவுக்கும் போகிற போகிற மாதிரி இல்லை, பாஜகவுக்கும் போகிற மாதிரி இல்லை. நான் அதிமுகவை குறிப்பிட்டு அவங்க சொல்லலை. ஒருவேளை பேச்சுவார்த்தை கணித்து நல்லா கணிஞ்சு வந்துச்சுன்னா vijay வந்து எடப்பாடி கூட சேர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவங்க திமுகவையும் பாஜகவையும் விமர்சனம் பண்ற மாதிரி இவங்க வந்து இப்போ ஏடிஎம்கே அவ்வளவா விச விமர்சனம் பண்றது இல்லை. அதனால ஒரு மக்கள் வந்து எப்படியும் இவங்க எடப்பாடி கூட சேர்ந்துனாங்கன்னா, ஆனால் என்ன அவங்களுடைய ரெண்டு கொள்கை என்ன, திமுகவை எப்படியாவது வீட்டுக்கு அனுப்பணும், ஆட்சி மாற்றம் வரணும் அப்படிங்கிற எண்ணத்துல அவங்க செயல்பட்டு இருக்காங்க. அதனால கண்டிப்பா வந்து அதுல ஒரு நிச்சயமா ஒரு மாற்றம் வரும். vijay தனித்து நின்றார்னா அவர் வந்து இது ஒரு பலப்பரட்சி அவருக்கு. முதல்ல நின்று அவர் வந்து எலெக்ஷன் நின்று வெற்றி பெற போவதில்லை. என்ன ஒரு குறிப்பிட்ட ஓட்டு வங்கி அவருக்கு கிடைக்கும், ஒரு குறிப்பிட்ட தொகுதியில வெற்றி பெறலாமே தவிர முதல்வர் ஆகக்கூடிய வாய்ப்பு விஜய்க்கு சுத்தமாக கிடையாது. அதனால அவர் இன்னும் அடுத்த முடிவு எடுப்பாங்க, அடுத்த கூட்டம் போட போறாங்க. அந்த கூட்டத்தில் செயற்குழு பொதுக்குழுல பேசி முடிவு எடுக்க போறாங்க, நிச்சயமாயிரும். தேமுதிகவுடைய நிலைமை தான் என்னன்னு தெரியல. ஏன்னா அவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. நாங்கள் இதான் எங்களுடைய முடிவு, இதில் தான் எந்த மாற்றமும் இல்லை. நான் போகிற போக்க பார்த்தா இரண்டு பேருமே அதில் கழட்டி விட்டாங்கன்னா vijay கூட போய் சேர்றதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. அங்கே போனால் இவங்க என்ன, இவங்களுடைய நிலைமை என்ன ஆகுங்கிறத vijay எப்படி அவங்களுக்கு கொடுக்க போறாரு, என்ன கொடுக்க என்ன கொடுப்பாங்க, துணை முதல்வர் கொடுக்க போறாரா இல்லை என்ன கொடுக்க போறாங்கிறது பொறுத்திருந்தான் பார்க்கணும். அஞ்சுங்கிற vijayakanth இருக்கிற அஞ்சுங்கிற ராசி என்ன premalathaவுக்கு ஒர்க் அவுட் ஆகுமாங்கிறது தெரியாது, போக போக தான் தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் நமக்கு எல்லாம் ஒரு வெட்ட வெளிச்சமாக இருக்கிறதெல்லாம் தெளிவாயிரும். யார் யாரோட கூட்டணி, யாருக்கு என்னென்ன தொகுதி கிடைக்க போகுதுங்கிறது தெரிஞ்சிடும். பொறுத்திருந்து நாமும் அதை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.